நமது Tamil 24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
20,000லேருந்து 50,000 கொண்டு வந்தாலே வண்டி கொடுத்துடலாம். போன மாதம் நம்ம மூணு, ஆமாம், போன மாதம் நம்ம மூணு வண்டி கொடுத்தோம்.
சின்ன அமௌண்ட் கையில் எடுத்துட்டு
மூணு வண்டியுமே 15,000 20,000த்துல தான் கொடுத்தோம் வண்டி.
மேக்ஸிமம்
7 சீட்டடு லோ பட்ஜெட்டில் வாங்கணும் அப்படின்னா நம்ம லாட்ஜி தான் போய் ஆகணும். ஆம்னிக்கு அடுத்தாலும் நம்ம லாட்ஜி தான் போகணும். எப்பவுமே ஆட்டோமேட்டிக் மூணு வண்டி குறையாம நிற்கும். ஆட்டோமேட்டிக் மேக்ஸிமம் மூணு வண்டி நிற்கும்.
மேக்ஸிமம்
I'm about to go off like a weapon. Fuel to the top, got a filled up engine. In my thoughts, obsession. I will not stop, no, I'm never
ஒருவேளை சென்னை வண்டி எடுத்தா கூட ஃப்ளட்டட் வெஹிக்கிள்ஸ் எதுவும் இருக்காது.
ஃப்ளட்டு நம்ம மேக்ஸிமம் இருந்தால் கூட நம்ம திருப்பி கொடுத்து விட்ருவோம் வண்டியை.
வண்டி வேணான்றது.
வண்டி வேண்டாம்.
get stressed. I'll take all the pressure like I'm acing this test. Oh! Tear it up like I'm Jason. I see the world like it's ready for the taking. I see this place like a game.
Mileage wise பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 23 கிலோமீட்டர் சாலிடாக அந்த வண்டியில் எடுக்க முடியும்.
No negotiations, it's my way, I was born impatient. And like a damn Freemason, I'll run this nation.
வண்டி கிலோமீட்டர் சொன்னாலும் நம்ப மாட்டீங்க. அதே மாதிரி ஓனர் சொன்னாலும் இவ்வளோ ஓனரா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. பாடி அவுட்லைன் அவ்வளோ சுத்தமாக இருக்கு. பேக் சைடு வீலாம் பாருங்க, அப்படியே கட்டு முட்டுமா அப்படியே அப்படியே தெளிவாக இருக்கு.
I don't know how to stop. I just go till I drop.
இந்த டைம் கம்பெனி சர்வீஸ் வண்டி நிறைய நிற்க நினைக்கிறேன்.
கம்பெனி சர்வீஸ் இருக்குது. லோக்கல் நம்பர் நிறைய நிற்கும் உங்களுக்கு.
You can watch me work in my element. Anyone in the way is irrelevant. You wanna cross me, cool, not intelligent. Cause I don't forget shit.
Hello friends, இன்னைக்கான அப்டேட்ல நம்ம srisha cars தான் வந்திருக்கோம். srisha cars பார்த்தீங்க அப்படின்னா கொக்கிரகுளத்தில் சயின்ஸ் சென்டர் அப்படியே பேக் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா பூங்கா நகர்னு சொல்லி வரும். ஸோ அந்த பூங்கா தெருவில் தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம srisha cars வந்து லொக்கேட் ஆயிருக்கு. சார் வந்து சங்கர் சார் வந்து நம்மளோட வந்திருக்காப்ல. சங்கர் சார் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குண்ணே, நல்லா போயிட்டுருக்குண்ணே.
சார் எப்படி போயிட்டு இருக்கு பிசினஸ்? போன டைம் நம்ம போட்ட வீடியோல ரெஸ்பான்ஸ் எப்படி என்ன மாதிரி இருந்துச்சு?
நல்ல ரெஸ்பான்ஸு. எல்லா வண்டியும் நம்ம கொடுத்ததுலேருந்து இனிஷியலாக ஒரு 20,000 ரூபா கொண்டு வந்து மூணு வண்டி நம்ம டெலிவரி கொடுத்தோம். அந்த மாதிரிலாம் ஃபைனான்ஸ் ஃபுல் ஃபைனான்ஸே வாங்கி கொடுத்தோம்.
சூப்பர் சூப்பர். அதாவது ஃபைனான்ஸ் நம்மளை பொறுத்த அளவுக்கு ஃபுல்லா
90%க்கு மேலே வாங்கி கொடுத்தோம் உங்களுக்கு.
ஓகே. இப்போ இந்த டைம் என்னென்ன வண்டிகள்லாம் நம்மகிட்ட அப்டேட்ல இருக்கு?
இப்போ லேட்டஸ்ட்டாக TV 300 கொண்டு வந்திருக்கோம்.
TV 300 இருக்கு, அப்புறம் வேகனார் இருக்கு, ஆட்டோமேட்டிக் முக்கியமா
வேகனார் இருக்குது, ஆட்டோமேட்டிக். இந்த மாதிரி எப்பவுமே ஆட்டோமேட்டிக் மூணு வண்டி குறையாம நிற்கும். ஆட்டோமேட்டிக் மேக்ஸிமம் மூணு வண்டி நிற்கும்.
மேக்சிமம். அடுத்து எட்டியாஸ்,
எட்டியாஸ் நிற்கிது. எட்டியாஸ் 12 11க்கு 12 பெட்ரோல் நிற்கிது. We type தான்
okay, டீசல் வண்டி. இது ஒரு 6 பேர் உட்காந்து போகலாம் மேக்சிமம்.
இது. மஹேந்திரா KV 100 A4. இது வந்து நம்ம 3.75 ரூபா சொல்கிறோம். வண்டி நல்லா இருக்கு.
இதுவும் நம்ம கொடுத்துடலாம். அடுத்து ஸ்விஃப்ட் நிக்கி இந்த டைம்ல ஸ்விஃப்ட், அதுவும் லோக்கல் நம்பரு
ஆமாம், ஸ்விஃப்ட் லோ பட்ஜெட்டில். ஆமாம், ஸ்விஃப்ட் லோ பட்ஜெட்டில் இது வந்து 2012 பெட்ரோல் தான். உங்களுக்கு 3.90 லோனே உங்களுக்கு கிட்டத்தட்ட 3 ரூபாய்க்கு மேலேயே பண்ணிடலாம் உட்காந்து.
படி அவ்வளோ வாங்கிடலாம்.
ஆமாம், உங்களுக்கு ரொம்ப கம்மியாக போதும்.
அடுத்து லாட்ஜ் நிற்கிது.
ஒரு 7 சீட்டடு லோ பட்ஜெட்டில் வாங்கணும் அப்படின்னா நம்ம லாட்ஜி தான் போய் ஆகணும். ஆம்னிக்கு அடுத்தாலும் நம்ம லாட்ஜி தான் போகணும். இது ஒரு 5.40 தான் சொல்கிறாங்க. வண்டி நல்லா இருக்கும்.
அது மாதிரி TV 300 நம்மகிட்ட இந்த டைமும் அப்டேட்ல வந்திருக்கு. எப்படியும் வீடியோல ஒரு TV 300 வந்துருது.
T300 நம்ம எப்பவுமே நம்ம நிறைய கொடுக்குறோம் வண்டியை. நம்ம இது வரைக்கும் ஒரு 3-4 வண்டி போட்டிருப்போம். இது வந்து T8 top model, automatic, பக்கா சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி.
top model. இன்னைக்கு என்னென்ன வண்டி இருக்குன்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னா பார்த்து தருவீங்களா?
பார்த்துக்கலாம்.
கண்டிப்பாக
வீடியோ அப்படியே எண்ட் வரைக்கும் பாருங்க. ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டி எவ்வளோ அமௌண்ட் இப்போ நம்ம இந்த வீடியோல பார்த்துருக்க வண்டியில எவ்வளோ அமௌண்ட் கையில கொண்டு வந்தா நம்மகிட்ட வண்டி எடுத்துக்கலாம்?
நம்ம 50,000 ரூபா இருந்தாலே வண்டி கொஞ்சமாக எடுத்துகிட்டு போயிடலாம். 20,000லேருந்து 50,000 கொண்டு வந்தாலே வண்டி கொடுத்துடலாம். போன மாதம் நம்ம 3 வண்டி கொடுத்தோம்.
சின்ன அமௌண்ட் கையில இருந்தாலும்
3 வண்டியுமே 15,000 20,000ல தான் கொடுத்தோம் வண்டி. கஸ்டமர் மீதி ஃபுல்லாமே லோன் தான்.
மேக்ஸிமம் அவ்வளோ கையில இருந்தாலும் போதும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் இருக்கு. வண்டி எல்லாமே எப்படி நீங்க ரெடி பண்றீங்க? எல்லாமே பார்த்து பார்த்து குவாலிட்டியா இருக்கு.
நம்மகிட்ட இருக்க எல்லா வண்டியுமே நீங்கள் இப்போ ஒவ்வொரு மட்டும் இது நம்ம 6வது வீடியோ எடுக்கிறோம்.
கண்டிப்பா
இந்த 6 வீடியோ நம்ம பார்க்குறது எல்லாமே ஒரு நல்ல வண்டியாக தான் நம்ம எடுத்து கொண்டு வரோம்.
மேக்ஸிமம் எல்லாமே குவாலிட்டி ஆஃப் வெஹிக்கிள்ஸ் தான்.
எல்லாமே குவாலிட்டியான வண்டியாக தான் எடுத்துகிட்டு வரோம்.
பார்க் அண்ட் சேல் ஃபெசிலிட்டி நம்மகிட்ட அவைலபிள் இருக்கு.
எல்லாமே பார்க் அண்ட் சேல் தான். கஸ்டமர் எதுவும் வண்டி இருந்தால் கூட நீங்கள் கொண்டு வந்து விடுங்க.
எல்லாமே பார்க் அண்ட்.
நம்ம அதே மாதிரி 2% தான் கஸ்டமர்ட்டையும் வாங்குவோம், எல்லார்ட்டையும் வாங்குற 2%
இப்போ கஸ்டமர் வண்டிங்கும் போது எல்லாருக்கும் வரக்கூடிய சந்தேகம் பயம் என்ன அப்படின்னா, எப்படி நீங்க உள் கமிஷன் இங்க வச்சு பேசியிருப்பீங்களா அப்படிங்கிறது.
டேரெக்டாக தான் வராங்க. எல்லாருமே டேரெக்டாக தான் வராங்க. நம்ம இப்போ போன மாதம் முடிச்சதெல்லாம் டேரெக்டாக கஸ்டமர் வந்து நம்ம ஆஃபீஸில் உட்காந்து சிட்டிங் பண்ணி தான் வாங்கிட்டு போகிறாங்க.
ஓகே, ஓ கஸ்டமர் கஸ்டமர் பேச விட்டுருவீங்க.
கஸ்டமர் இருந்தாங்கன்னா கஸ்டமர் வந்துருவாங்க. இல்லாத பட்சத்தில் மட்டும் தான் ஃபோனில் Contact பண்ணி
ஓகே, ஃபோனில் Contact பண்ணுறது. பெர்சன்டேஜ் ஆஃப் கமிஷன் என்ன மாதிரி போயிட்டு இருக்கு?
நம்ம 2% பண்ணுறோம் உட்காந்து.
ஸோ அவ்வளோதான்.
நம்ம மினிமம் கமிஷன் 5,000 ரூபா. 2.5க்கு மேலே போகும்போது 2% கமிஷன்.
மேக்ஸிமம் இந்த டைம் கம்பெனி சர்வீஸ் வண்டி நிறையா நிற்க நினைக்கிறேன்.
கம்பெனி சர்வீஸ் இருக்குது. லோக்கல் நம்பர் நிறைய நிற்கும் உங்களுக்கு.
முக்கியமாக லோக்கல் நம்பர்.
லோக்கல் நம்பர் ஷிஃப்ட்லாம் லோக்கல் நம்பர் தான், கேவி லோக்கல் நம்பர் தான், எல்லாமே லோக்கல் நம்பர் தான் நிற்கும்.
வீடியோ தொடர்ந்து பாருங்க. ஒரு வண்டியா நம்ம வந்து ஸ்பெசிஃபிக்காக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்டா நம்ம srisha கார்ஸ்ல பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்க அப்படின்னா மாருதி சுசுக்கில ஆல்டோ கேட்ட நிறைய பேர் கேட்குற வண்டி. முக்கியமா அதாவது லேடிஸ் பர்பஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லலாம். ஏன்னா இது வந்து ஒரு ஆட்டோமேட்டிக் வேரியன்ட். நம்ம 72 ரிஜிஸ்ட்ரேஷன்ல இருக்கு. வண்டி பாடி அவுட்லைன் அவ்வளோ கிளாசி ஃபினிஷிங்ல இருக்கும். நம்ம முகம் பார்க்கலாம் போற அவ்வளோ ஷைனிங்கா குவாலிட்டியா எடுத்துட்டு வந்துருக்காங்க. 2017 ஒரே ஓனர், 35,900 தான். கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. அவ்வளோ கிலோமீட்டர் தான் டோட்டலாவே ரன் ஆயிருக்கு. பாடி குவாலிட்டியை நீங்களே பாருங்க. நம்ம நிக்கிற அந்த வியூவே எப்படி தெரியுது பாருங்க. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டா இருக்கு. 2025 வரைக்கும் கரண்டா இருக்கு. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. சிங்கிள் ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும். வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டரை லைவா காமிக்கிறேன் பாருங்க. 35,963 தான் ஓடி இருக்கு. ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸ் வந்துருது. ஸோ சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ்லாம் பாருங்க. ஏற்கனவே நம்ம ஒரு ஆல்டோ கேட்டன் போட்டிருந்தோம். சென்னை நம்பர் வண்டி ஷோல்டர் பண்ணிங்க நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் தான். ஸோ லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன்ல ஒரு வண்டி இன்னைக்கு அப்டேட்ல அதே பிரைஸ் ரேஞ்சில் தான் கோட் பண்ண போறாங்க. வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. ஸோ குயிக்காக வண்டி தேவைப்படுறவங்க srisha cars கிளம்பி வந்துருங்க. 4 டயருமே பார்த்தீங்க அப்படின்னா அபோவ் 80% அபோவ் வந்துருக்கு. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பட்ஜெட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 3,90,000 ரூபா கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸே கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை குறைச்சி பேசி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம srisha கார்ஸ்ல பார்க்குற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா மாருதி சுசுக்கில வேகனார் VXI. VXIல ஆட்டோமேட்டிக் வண்டி. வேகனார்ல எனக்கு ஆட்டோமேட்டிக் வேணும், வண்டி வேணும், ரொம்ப குவாலிட்டியா வேணும் அப்படின்னா இந்த வண்டி உங்களுக்கு வந்து ஒரு ரொம்ப ரொம்ப தரமான வண்டி எடுத்துட்டு வந்திருக்காங்க. வண்டி பாடி அவுட்லைன் பத்தி சொல்லணும் அப்படின்னா இவங்கிட்ட எடுக்கிற எல்லா வண்டியுமே அப்படிதாங்க இருக்கும். சும்மா பல பலன்னு ஒரிஜினாலிட்டியா வச்சிருப்பாங்க. 4 டயருமே பாத்தீங்க அப்படின்னா நல்ல குட் கண்டிஷன்ல இருக்கு. ஃப்ரண்ட் ரெண்டு ஒரு 80% இருக்கும். பேக் ரெண்டு பாத்தீங்கன்னா பிராண்ட் நியூ புது டயர் வந்து போட்டுக்கிறாங்க. இந்த சைடு உங்களுக்கு பார்க்கும்போது அந்த ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. அவ்வளோ கிளாசி ஃபினிஷிங்ல வண்டி வந்து இருக்குது. ஸோ இவங்ககிட்ட இந்த வண்டியில் எடுக்கிற எல்லா வண்டியுமே அப்படிதான் இருக்கும். 2016 மாடல், ஒரே ஓனர், 95,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. ரிமோட் கீ வந்துடும், 4 விண்டோஸுமே பவர் விண்டோஸ் வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் அப்படியே லைவாக பாருங்க. 95,678 வந்து ஓடி இருக்கு. ஸோ நம்ம சேனல் பொறுத்தளவுக்கு டீசெண்டாக நீட்டாக எல்லாத்தையுமே கிளியராக காமிச்சிருவோம். சீட் கவர்ஸ் ரிவ்யூ எல்லாமே பாருங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் வச்சு பேசாம, எக்ஸ்ட்ரா வீடியோ எடிட்டிங் ரொம்ப பெரிய லெவலில் இல்லாமல் வண்டியை இருக்கிறது உள்ளது உள்ளபடி. Seat covers, floor mat, cut mat எல்லாம் பாருங்க. அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாருதி சுசுகி வேகனா இருக்கவங்க கேட்குற பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 4,60,000க்கு இந்த ஆட்டோமேட்டிக் பெட்ரோல் வண்டி தரமான வண்டியை நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இவங்களுடைய Contact நம்பர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸ்க்ரீன்லேயே இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ரேட்டை கண்டிப்பாக நேரில் வந்தால் நெகோஷியேட் பண்ணி வைக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு ஃபைனான்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 3.5 லட்ச ரூபா டு 4 லட்ச ரூபா வரைக்கும் உங்களுக்கு ஃபைனான்ஸே ரெடி பண்ணி கொடுக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. வண்டியை மிஸ் பண்ணாதீங்க, நம்ம srisha cars ல தான் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா செவர்லெட் ஸ்பார்க்கு ஒரு லோ பட்ஜெட்டில் எடுத்துட்டு வந்துருக்காங்க. ப்ளஸ் இன்டீரியர்ல உங்களுக்கு ஃபீச்சர்ஸும் பார்த்தீங்கன்னா AC, power steering, power window எல்லாமே வந்து வரும். ஸோ நம்ம srisha cars பொறுத்தளவுக்கு வண்டி குவாலிட்டியாக இருக்கும். நீங்கள் நேரில் வந்து பார்த்தா வண்டி பிடிக்கல அப்படின்னு சொல்ல மாட்டீங்க. வண்டி வந்து பார்த்தா எடுத்துகிட்டு போகிற மாதிரி தான் ஃபீல் இருக்கும். டாப்பில் ஃப்ளோட்டட் ஹேண்ட் ரைல்ஸ் வந்து போட்டுக்கிறாங்க. வண்டியோட ஃப்ரண்ட் சைடு லுக் எல்லாமே அப்படியே லைவாக வந்து பாருங்க. பேக் சைடு வீலாம் பாருங்க. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2010, 2 ஓனர், இன்சூரன்ஸ் எல்லாமே லைவாக இருக்குது. 4 டயருமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 70% அபோவ் வந்து இருக்கும். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. ஏசி, பவர் ஸ்டேரிங், ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோஸ் வந்துருது. கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 79,000 வந்து ஓடி இருக்குது. அப்படியே லைவாக பாருங்க. சீட் கவர்ஸ் ரிவ்யூ எல்லாமே லைவாக பாருங்க. Back side seat covers reference பாருங்க. இந்த செவர்லெட் ஸ்பார்க்குக்கு 2010 மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்கக்கூடிய இந்த பெட்ரோல் வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன வண்டி, குட்டி வண்டி, கன்வீனியன்ட்டான வண்டி சொல்லலாம். இதுக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் 1,80,000 ரூபா சொல்லியிருக்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸே கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை குறைச்சி பேசி இன்னும் ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு பேசி நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம srisha cars ல பார்க்குற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா டாடா மான்சா குவாட்ராஜெட் ஆரா பிளஸ் டாப் மாடலு. இந்த வண்டியில பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் டீசலுக்கு, அதாவது ஸ்விஃப்ட் டிசைர்ல இருக்கக்கூடிய அஸ்யூஷுவல் இன்ஜின் தான், குவாட்ராஜெட் இன்ஜின் தான். ஸோ அதனால மைலேஜ் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 23 கிலோமீட்டர் சாலிடாக அந்த வண்டியில எடுக்க முடியும். டிக்கி ஸ்பேஸ் நல்லா இருக்கும். அது நம்ம srisha cars ல வந்தா அவங்க எடுத்துட்டு வந்தா எப்படி எடுத்துட்டு வந்திருப்பாங்கன்னு உங்களுக்கே தெரியும். இந்த வண்டியும் பார்த்தீங்க அப்படின்னா குவாலிட்டியில எந்த காம்ப்ரமைஸுமே இல்லாமல் நல்லா பளபளன்னே இருக்கு. 2010 மாடலு, நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் ஓனர், ஒரே ஓனர் கண்டிஷன்ல மான்சா கிடைக்கிறது ரேர். இவங்ககிட்ட அவைலபிளா இருக்கு. 4 டயருமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 50 to 70 அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே ஒரு 80% இருக்கும். ஃப்ரண்ட் பேக் ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 40% இருக்கும். 4 விண்டோஸ், 4 விண்டோஸ் வந்துருது. ஸ்டீரிங் மவுண்டட் ஆடியோ கண்ட்ரோல் வந்துருது. வாய்ஸ் மெயில் ஆப்ஷன் வந்துருது. 1,22,800 வந்து ஓடி இருக்கு. ஏசி எல்லாமே ப்ராப்பரான ஒர்க்கிங் தாங்க. சீட் கவர்ஸ் எல்லாமே நல்லா குட் கண்டிஷன்ல இருக்கு. பேக் சைட் வியூ பாருங்க. டிக்கி ஸ்பேஸ் நல்லா இருக்கும். டிசைரை கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு ஸ்பேஸ் வைஸ் செம்மையா இருக்கும். ஸோ இதுல ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏபிஎஸ், ஏர் பேக் எல்லாமே வந்து வருதுங்க.
ஃப்ரண்ட்ல அப்படியே காமிச்சுங்க. ஏர்பேக் எல்லாமே அந்த வண்டியில் வந்து வருது. ஸோ அதனால சேஃப்டி வைஸ் காம்ப்ரமைஸ் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. மைலேஜ் வைஸ் ஷுவராக உங்களுக்கு மைலேஜ் நல்லா கிடைக்கக்கூடிய வண்டி. இந்த மான்சா வேணும்னா நீங்கள் டேரெக்டாக நம்ம srisha cars வாங்க. இந்த வண்டியில் இன்சூரன்ஸும் கரண்டாக இருக்குது. ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,70,000 ரூபா கோட் பண்ணியிருக்கிறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் குறைச்சி பேசிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம srisha கார்ஸில் மாருதி சுசுக்கியில் ஆல்டோ K10 VXi variant. இதனுடைய மாடல் பார்த்தீங்க அப்படின்னா 2011 மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 4 டயருமே பார்த்தீங்க அப்படின்னா 80 to 90% above வந்துருக்கும். சைடுக்கு எல்லாமே லைவ் வந்து பாருங்க. டயர் எல்லாமே புது டயர் தாங்க. 4 டயருமே புது டயர் தான். இப்போதான் எடுத்து போட்டதா சொல்லியிருக்காங்க. சைடுக்குலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. AC, power steering, power window எல்லாமே வந்து வருது. உள்ள இன்டீரியர்லாம் காமிக்கிறேன் பாருங்க. 2011 ரெண்டே ஓனர், லோ பட்ஜெட் வண்டி. 79,000 கிலோமீட்டர் வந்து ஓடி இருக்கு. AC, power steering, power window, seat covers அஃபரன்ஸ்லாம் பாருங்க. டிரைவர் சீட் மட்டும் கொஞ்சம் பேடாக வந்துருக்கு. பேக் சைடு வியூ பாருங்க. அப்படியே ஃப்ளோர் மேட், கட்மெட் எல்லாமே வண்டியில இருக்கு. பேக் சைடு வியூலாம் பாருங்க. பேக் ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே வந்து கொடுத்து ஆடியோ எல்லாமே சரௌண்டிங் எல்லாமே நல்லா இருக்கு. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 2,50,000, 2,50,000 அப்படின்னு கோட் பண்ணியிருக்கிறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல கண்டிப்பாக நேரில் வரும் பட்சத்தில் இந்த ரேட்டை குறைச்சி கம்மி பண்ணி ஒரு சூப்பரான பட்ஜெட்டுக்கு இந்த ஆல்டோ K10 VXI top model வண்டியை வாங்கிக்கலாம். அடுத்து நிறைய நண்பர்கள் கேட்கறது மைலேஜ் வைஸ் நல்லா இருக்கணும், அதே மாதிரி இன்டீரியர்ல ஸ்பேஸ் நல்லா இருக்கும், ஒரு 7 பேர் 8 பேர் உட்காந்து போகக்கூடிய ஒரு சூப்பரான வண்டி பார்த்தீங்கன்னா ரெனால்ட் லாட்ஜ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த லாட்ஜ் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம srisha கார்ஸ்ல வந்திருக்கு. ஸோ srisha கார்ஸ்ல வந்தாலே அந்த குவாலிட்டி எப்படி இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஸோ இன்னைக்கான அப்டேட்ல அதுவும் 72 ரிஜிஸ்ட்ரேஷன்ல, லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன்ல வண்டி வந்திருக்கு. வண்டியினுடைய மாடல் பார்த்தீங்க அப்படின்னா 2014 மாடல், 2017ல ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. நம்பர் ஆஃப் ஓனர் ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல தான் இருக்கு. வண்டியினுடைய பேக் சைட் வியூலாம் லைவா வந்து பாருங்க. பார்க்கிங் சென்சார்ஸ் வந்துருது. சைடுக்குலாம் பாருங்க. கலர் வந்து ஒரு அட்ராக்ஷனான கலர்னு சொல்லலாம். ஸோ இந்த கலர் நிறைய பேருக்கு வந்து பிடிக்கும். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. ஏசி, பவர் ஸ்டேரிங் எல்லாமே வந்து வரும். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. சீட் கவர்ஸ் அஃபியரன்ஸ் எல்லாமே பாருங்க. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,38,400 ஓடி இருக்கு. ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டும் இருக்குன்னு இருக்காப்ல. ஸோ ப்ராப்பர் சர்வீஸும் இருக்கு. பேக் சைட் வியூ பாருங்க. அப்படியே பேக் சைட் சீட் கவர்ஸ் அஃபியரன்ஸையும் பாருங்க. பேக் சைடில் பாருங்க. பேக் சைடில் 3 பேர், சென்டரில் 3, ஃப்ரண்ட்ல 2, ஆக மொத்தம் 8 பேர் உட்காரலாம் போற அவ்வளோ ஸ்பேஸ் வந்து வண்டியில வந்து இருக்கு. ஸோ இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பட்ஜெட் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு மைலேஜ் வைஸ் நல்லா இருக்கணும், ஒரு பெரிய வண்டியா வேணும், இனோவாக்கு ஈக்குவலான வண்டின்னு சொல்லலாம். அந்த வண்டியான ப்ரைஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா 5,40,000 ரூபா மட்டும் சொல்றாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸே கிடையாது. கண்டிப்பா நேரில் வந்தா இந்த ரேட்டை குறைச்சி பேசி சூப்பரான பட்ஜெட்டுக்கு srisha கார்ஸ்ல நீங்க வாங்கிக்கலாம். ஒரு பெரிய சைஸ் MPV கேட்டகரியில எனக்கு ஒரு வண்டி வேணும், ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கணும், அதுவும் ஒயிட் கலர் அப்படின்னாலே பிரம்மாண்டம் தானங்க. ஒயிட் கலர் கார் நிறைய பேர் வந்து தேடிக்கிட்டு இருப்பீங்க. இன்னைக்கான அப்டேட்ல மஹிந்திராவில் TUV 300 T8 வண்டி பார்த்தீங்கன்னா வண்டியோட சைடு லுக்லாம் பாருங்க, அவ்வளோ பல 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 பலன்னு எம்காக் இன்ஜினோட 2018 மாடலு, 4 டயருமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 90% அபோவ் வந்து வரும். எல்லா வீலுமே அலாய் வீல்ஸ் வந்து வந்துருது. 2018 ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. பேக் சைடு வீலாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. Rear defogger, back wiper, parking sensors எல்லாமே வந்து வந்துருது. அப்படியே உள்ள வாங்க. இந்த டோர் பேட் வந்து கூட வந்து அப்படியே கிழிக்காம அப்படியே அந்த ஒரிஜினாலிட்டி கலையாம வச்சிருக்காங்க. பேக் சைடில் சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ் அண்ட் உள்ள அப்படியே பேக்ல இருந்து இன்டீரியர் வியூ பாருங்க. ரொம்ப ரொம்ப தெளிவா ரொம்ப ரொம்ப ஒரிஜினாலிட்டியா வண்டி வந்திருக்கு. பேக் சைடு வியூ எல்லாமே லைவா வந்து பாருங்க. உள்ள இன்டீரியர் பாருங்க. AC, power steering, power windows, 4 விண்டோஸ்மே power Windows வந்துருது. முக்கியமா வண்டி பாத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக் கியர் ஷிஃப்டோட வருது. 4 விண்டோஸ்மே power windows, inbuilt music system. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா 1,10,000, 1,10,000 கிலோமீட்டர். ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. சீட் கவர்ஸ் எல்லாமே ஃபுல்லி லெதர்ல வந்து கொடுத்துருக்காங்க. வண்டி பாடி அவுட்லைன்ல ஸ்கிராச்சஸ், டென்ட் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஒரு புது வண்டியோட லுக் இன்டீரியர்ல எப்படி இருக்கும் அப்படி இருக்குங்க. Back side seat covers appearance எல்லாமே லைவ் வந்து பாருங்க. டாப் ஏசி எல்லாமே வந்து வந்துருது. டியூல் ஏர்பேக் எல்லாமே வந்து வந்துருது. இந்த மஹிந்திரா TUV 300 வேணும் அப்படின்னா டைரக்டா வாங்க, srisha cars வாங்க. இதுக்கு அவங்க கேட்குற பட்ஜெட் பாத்தீங்கன்னா 8 lakhs கோட் பண்ணியிருக்காங்க. 8 லட்ச ரூபா அப்படிங்கிறது ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல. கண்டிப்பா நேர்ல வந்தா இந்த ரேட்டை குறைச்சி பேசி சூப்பரான பட்ஜெட்டுக்கு dual airbag, ABS, alloy wheel, parking sensors, reverse camera, அந்த மாதிரி ஃபுல் ஃபீச்சரோட இருக்க வேண்டிய நல்ல பட்ஜெட்டுக்கு. அதுவும் ஃபைனான்ஸ் பாத்தீங்க அப்படின்னா 6.5ல இருந்து 7 லட்ச ரூபா வரைக்கும் ஃபைனான்ஸே ரெடி பண்ணி கொடுக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வண்டி வேணும்னா srisha cars வாங்க, ரேட்டை குறைச்சி பேசி வந்து வாங்கிக்கோங்க. மாருதி சுசுக்கில ஸ்விஃப்ட் இன்னைக்கு நம்ம srisha கார்ஸ்ல வந்து அப்டேட்ல வந்திருக்கு. வண்டி அதுவும் குவாலிட்டி வைஸ் பக்காவான கண்டிஷன்ல வந்திருக்கு. TN 72 ரெஜிஸ்ட்ரேஷன்ல இருக்கு. வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா 2012, ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. VXI petrol வண்டி. வண்டியோட டயர் பாயிண்டோட அப்பியரன்ஸ் எல்லாமே பாருங்க. டயர் பாயிண்ட் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா ஒரு 40 to 50 அப்படிங்கிற மாதிரி இருக்கு. பாடி அவுட்லைன் அவ்வளோ சுத்தமா இருக்கு. பேக் சைடு வீலாம் பாருங்க, அப்படியே கட்டு முட்டுமா அப்படியே அப்படியே தெளிவா இருக்கு. உள்ள இன்டீரியர் பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு AC, power steering, power windows எல்லாமே வந்து வந்துருது. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, 4 விண்டோஸுமே பவர் விண்டோஸ் வந்துடும். ஸோ இந்த மாதிரி ரிமோட் கீ வந்துருது. டேஷ்போர்டோட அப்பியரன்ஸ்லாம் பாருங்க. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் 1,35,000 ஓடி இருக்கு. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸோட இருக்கு. சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ் எல்லாமே பாருங்க, பிராண்ட் நியூ கண்டிஷன்ல லெதர்ல வந்து போட்டுக்கிறாங்க. Floor mat, cut mat, noodles mat எல்லாமே வந்து வண்டியில போட்டுக்கிறாங்க. வண்டியை பார்த்தா அப்படியே உடனே எடுத்துட்டு போதான் தோணும். அந்த லுக்ல வந்து பிரீமியம் குவாலிட்டியா இருக்கு. இந்த வண்டிக்கு இந்த இன்சூரன்ஸ் மட்டும் கரண்ட்ல இல்லைங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 3,90,000 ரூபா மட்டும் கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு பிரைஸான்னு கேட்டால் கண்டிப்பா கிடையாது. நேரில் வரும் பட்சத்துல இந்த ரேட்டை குறைச்சி பேசி சூப்பரான பட்ஜெட்டுக்கு இந்த மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் VXI வாங்கிக்கலாம். ஒரு ஹெச்பேக் வண்டியில ஒரு 6 பேர் உட்காந்து போகணும்னு நினைச்சு எனக்கு ஒரு குட்டி வண்டியா வேணும், மைலேஜ் நல்லா கிடைக்கணும், 20 கிலோமீட்டருக்கு மேல மைலேஜ் எடுக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. வண்டி குவாலிட்டியா வேணும், அதுவும் மஹிந்திரா பிராண்ட்ல இருந்து வேணும்னா இந்த வண்டி உங்களுக்கு சூட்டபிளான வண்டிங்க. மஹிந்திராவில் இது பாத்தீங்கன்னா KUV 100 K4 series. வண்டியில எக்ஸ்ட்ரா ஃபாக்லாம் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. 4 டயருமே பாத்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட் ரெண்டுமே புது டயர், பேக் ரெண்டு பாத்தீங்க அப்படின்னா 80 to 90 இருக்கும். பாடி அவுட்லைன் அவ்வளவு தெளிவா இருக்கு. டீசல் வேரியன்ட், 2016 மாடல், ஒரே ஓனர்.
வண்டியுடைய கிலோமீட்டர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 85,000 வந்து ஓடி இருக்கு. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, AC, power steering, power windows எல்லாமே வந்து வந்துருது. இன்டீரியர்லாம் அவ்வளோ அருமையாக இருக்கும். ஸோ இதில் இந்த ஃப்ரண்ட் சீட்டை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 3 பேர் தாராளமாக வந்து உட்காந்துக்கலாம். ஃப்ரண்ட் சைடு வியூ அப்படியே சீட் கவர்ஸ் அஃபேரன்ஸ் பாருங்க, பைனியர் செட் எல்லாமே வந்து போட்டுக்கிறாங்க. ஸோ இதில் உங்களுக்கு அதுலேயே 2 பேர் வந்து உட்காந்துக்கலாம். பேக் சைடு வாங்க, அப்படியே பேக் சைடு சீட் கவர்ஸ் எல்லாம் பாருங்க. அப்படியே உள்ள இன்டீரியர் வைஸ் எக்ஸ்டீரியர் வைஸ் நல்லா இருக்கும். நீங்க srisha cars பொறுத்தளவுக்கு நீங்க வண்டியை நம்பி டேரக்டா வந்துடலாம், கிளம்பி வந்துடலாம். வண்டியை வந்து பார்த்தாலே உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு இருக்கு. வண்டியை வந்து பார்த்தா ரேட்டை பேசி எடுக்கிற சுச்சுவேஷன்ல இருக்கும். அந்த மாதிரி வந்து வண்டி எல்லாமே வந்து வச்சிருப்பாங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற பட்ஜெட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 3,75,000 ரூபா மட்டும் கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது. இந்த 3,75,000 நெகோசியபிள் இருக்கு. குறைச்சி பேசி ஒரு சூப்பரான பட்ஜெட்டுக்கு ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கக்கூடிய இந்த KUV 100 நீங்க வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம srisha கார்ஸ்ல பாக்குற வண்டி பாத்தீங்க அப்படின்னா டொயோட்டோ இட்டியாஸ். இட்டியாஸ் நிறைய பேர் கேட்பீங்க. இட்டியாஸ்ல லிவா வேரியன்ட் வண்டி கிலோமீட்டர் சொன்னாலும் நம்ப மாட்டீங்க. அதே மாதிரி ஓனர் சொன்னாலும் இவ்வளோ ஓனரா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. அப்படிப்பட்ட வண்டி அந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்கு. வண்டி பாடி அவுட்லைன்ல ஸ்கிராச்சஸ் டென்ட்டே இல்லாம அவ்வளோ ஒரிஜினாலிட்டியா இருக்கு. இது வி வேரியண்ட்டுங்கிறதுனால அலாய்வில் வந்துடும். 4 டயருமே புத்தம் புது டயர் வந்து போட்டுக்கிறாங்க. AC, power steering, power windows எல்லாமே வந்து வந்துருது. இந்த வண்டியினுடைய மாடல் பார்த்தீங்க அப்படின்னா 2011 கடைசி 12 registration. Rear defogger, back wiper, parking sensor, reverse camera எல்லாமே வந்து வந்துருது. சைடுக்குலாம் பாருங்க எப்படி இருக்குது, எவ்வளவு தெளிவா வச்சிருக்காங்கன்னு சொல்லி. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் லைவா வந்து பாருங்க, 2,71,000 ஓடி இருக்கு. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. டச் ஸ்கிரீன் மியூசிக் சிஸ்டம்லாம் வந்து போட்டுக்கிறாங்க. டொயோட்டோவை பொறுத்தளவுக்கு கிலோமீட்டர் ஒரு மேட்டரே கிடையாது. அதுவும் பெட்ரோல் வண்டினா சொல்லணுங்கிற அவசியமே இல்லை. டியூல் ஏர் பேக் வந்துருது. உள்ள இன்டீரியர் எல்லாம் பார்த்துருப்பீங்க. சீட் கவர்ஸ் எல்லாமே சூப்பரான கண்டிஷன்ல இருக்கு. வண்டியை வந்து பார்த்தா எடுக்காம போக மாட்டீங்க, அவ்வளோ குவாலிட்டி வைஸ் பக்காவா இருக்கு. இவ்வளோ கிலோமீட்டர் ஓடினா கூட வண்டி இன்ஜின் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ ஸ்மூத்தா அவ்வளோ நீட்டாக இருக்கு. அவ்வளோ ஏன்னா company full and full company சர்வீஸோட இருக்கனால மேக்ஸிமம் மீட்டரை சுற்றுறது பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் அதை ஒரிஜினாலிட்டியாக கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அதுக்காக இந்த வண்டியை வந்து எடுக்கலாம். இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற பட்ஜெட்டை இப்போ நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். 3,40,000 ரூபா மட்டும் கோட் பண்றாங்க. இந்த 3,40,000 அப்படிங்கிறது ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது. கண்டிப்பா நேரில் வந்தா இந்த ரேட்டை இன்னுமே கம்மி பண்ணி ஒரு பெஸ்ட் பிரைஸ்க்கு இந்த வண்டியை பேசி எடுத்துக்கலாம். வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம srisha கார்ஸினுடைய Contact நம்பர், அட்ரஸ் எல்லாம் உங்களுக்கு ஸ்க்ரீன்ல இருக்கு, டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அதே மாதிரி இவங்ககிட்ட பொறுத்தளவுக்கு இன்னொரு விஷயம் நான் சங்கர் சார்ட்ட வந்து கேட்கணும்னு நினைக்கிறேன். சார், இப்போ நம்ம ஏன்ட்ட ஒரு வண்டி இருக்கு அப்படின்னு நம்ம இங்க கொண்டாந்து சேல் பண்ண விட்டுட்டு போகலாம்? அது
கண்டிப்பாக விட்டு போகலாம். நீங்கள் கஸ்டமர் நிறைய கஸ்டமர்கிட்ட நான் தான் சொல்கிறேன், வண்டியை நீங்களே கொண்டு வாங்க, நீங்கள் எல்லாம் சர்வீஸ் ரெக்கார்ட் மட்டும் எடுத்து கொடுத்துட்டு வண்டியை கொண்டு வந்து விடுங்க, நம்ம கண்டிப்பாக நம்ம விற்று கொடுப்போம். உங்களுக்கு நீங்கள் ஒரு டீலர் கொடுக்கறத விட நம்ம உங்களுக்கு நல்ல ப்ரைஸாகவே பண்ணி கொடுத்துடலாம்.
பெஸ்ட் ப்ரைஸாக வாங்கி கொடுக்கலாம்.
ஆமாம், டீலர்னா எப்படி இருந்தாலும் ஒரு 50,000 ஆச்சு மார்ஜின் இல்லாமல் பண்ண மாட்டாங்க.
இப்போ கஸ்டமருக்கும் போது அதுல கண்டிப்பா ஒரு கண்டிப்பா
அதில் அவங்களுக்கு பெரிய லாபம் தான். ஏன்னா கொடுக்குறவங்க 2% தான் கொடுக்குறாங்க. ஒரு டீலர் கொடுத்தாங்கன்னா அவங்க ரொம்ப கம்மியாக தான் வரும். வண்டி நல்ல சர்வீஸ் ரெக்கார்டோட ஃப்ளட் இல்லாத வண்டியாக இருந்தால் கொண்டு வந்து விடுங்க, நம்ம உங்களுக்கு பண்ணி கொடுப்போம்.
ஸோ மேக்ஸிமம் நம்மகிட்ட இருக்கக்கூடிய ஒருவேளை சென்னை வண்டி எடுத்தா கூட ஃப்ளட்டட் வெஹிக்கிள்ஸ் எதுவும் இருக்காது,
ஃப்ளட்டு நம்ம மேக்ஸிமம் இருந்தால் கூட நம்ம திருப்பி கொடுத்து விட்ருவோம் வண்டியை, வண்டி வேண்டான்ட்டுருவோம்.
வண்டி வேணான்றது.
அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கோம்.
ஸோ வீடியோ தொடர்ந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. நம்ம srisha கார்ஸோட Contact நம்பர்லாம் ஸ்க்ரீனில் இருக்குது, Contact பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய தரமான குவாலிட்டியான கார்ஸோட அப்டேட் தெரியணும் அப்படின்னா நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க.
srisha கார்ஸை Contact பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா அதே மாதிரி அடுத்தடுத்த அப்டேட் ரிவ்யூஸும் தொடர்ந்து வந்து மாதம் மாதம் மந்த்லி அப்டேட் வந்து கொடுத்துட்டே இருக்காங்க. அடுத்த அப்டேட்ல, அதாவது ஒரு அப்டேட்ல பார்த்த வண்டி திரும்ப அடுத்த அப்டேட்ல அவங்ககிட்ட வந்து ரிப்பீட் ஆகுது. ஏன்னா எல்லா வண்டியுமே மேக்ஸிமம் நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் டவுன்லோட் பண்றீங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.